அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ செல்வம் சேர்க்கும் விதிகள் அப்படிங்கிற புக்கை வந்து ரிச்சர்ட் டெம்ப்ளர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அவருடைய புக்கிலேருந்து ஒரு 6 முக்கியமான பாயிண்ட்ஸை பார்ப்போம். அது வந்து ஆங்கிலத்தில் வந்து the rules of wealth அப்படிங்கிற டைட்டிலில் வந்திருக்குது. இதனுடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் இலக்கு ரகசியமாக இருக்கட்டும் அப்படின்னு ஆசிரியர் கூறுகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் இலக்கை பற்றி நிறைய பேர் கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உங்கள் சுற்றி இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு. இப்படி கேட்கும் போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம ரகசியமாக இருக்கணும், எந்த வார்த்தையும் சொல்லக்கூடாது, ஏதோ போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடணும். அதே மாதிரி நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் நல்லா இருக்கேங்கிறது ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு நகன்று விடணும் என்று ஆசிரியர் கூறுகிறார். அது வந்து நம்ம வந்து ஒரு ரகசியமான திட்டம் ஒன்று வச்சுருப்போம். நம்ம எவ்வளோ ஒரு 5 வருஷத்தில் எவ்வளோ சேர்க்கணும், ஒரு 10 வருஷத்தில் எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்வந்தராகக்கூடிய திட்டங்கள் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம குழந்தைங்களை என்னவா படிக்க வைக்க போகிறோம், அவங்களுடைய எப்படி வளர்த்த போகிறோம், அவங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு திட்டம் இருக்கும். நாம் எப்படி இளமையாக வாழணும், நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டங்களும் இருக்கணும். நீங்கள் உணவு முறையெல்லாம் இருக்கும். இதை பற்றிலாம் ஒரு ரகசியமாக வச்சுருங்க, எதையுமே வெளியில் தெரிய வேணாம் என்று ஆசிரியர் கூறுகிறார். எந்த இதாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு பெரிய திட்டங்கள் ஒன்று போட்டிருப்பீங்க, ஒரு இலக்கு வச்சுருப்பீங்க. அப்போ வந்து உங்கள் வாயை கிளறினானுங்கன்னா நீங்கள் வந்து வாயை மூடிக்கொண்டு அமைதியாக பொறுமையாக இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு செயல்படுறது ஒன்று தான் உங்கள் வேலை. நீங்கள் செயல்பட்டு கொண்டே இருந்தால் கண்டிப்பாக உங்கள் இலக்கை அடைய முடியும். அதே மாதிரி நீங்கள் செல்வந்தராக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். ரெண்டாவது பாயிண்ட் வந்து செல்வந்தர் ஆக முடியாததுக்கு மிக முக்கியமான காரணம் உங்களுடைய சோம்பேறித்தனம் தான் அப்படின்ட்டு ஆசிரியர் கூறுகிறார். எனவே சோம்பேறித்தனத்தை தூக்கி எறியுங்கள், செல்வந்தர் ஆகிவிடுவீர்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். இப்போ செல்வந்தர் ஆக முடியாத ஒரு சோம்பேறிகள்ங்கிற டைட்டில் தான் இதை அவர் சொல்கிறாரு. நீங்கள் யாரை வேணுமானாலும் உதாரணமாக எடுத்துங்க. அதாவது வாரன் பஃபெட் எடுத்துங்க, பில்கேட்ஸ் எடுத்துங்க, Thomas Alva Edison, Henry Ford, James Dyson, கார்டன் ராம்சே அப்படிங்கிற எல்லாருடைய வெற்றி அடைந்தவங்க, செல்வந்தராக ஆகினவங்க எல்லாருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தாலும் ஒரு ஒற்றுமையான குணம் ஒன்று இருக்குது. அது வந்து அவங்ககிட்ட எப்பயுமே அந்த சோம்பேறித்தனங்கிறது இருக்கிறதில்ல என்று ஆசிரியர் கூறுகிறார். எனவே அந்த சோம்பேறித்தனம் இருந்தால் அதை தூக்கி எறியுங்கள் என்பது என்னுடைய கருத்தும். இப்போ நம்ம வந்து ஒரு மாதத்தில் செய்ய வேண்டிய வேலையை வந்து அவங்க பார்த்திங்கன்னா அந்த மேற்கண்ட நபர்கள் வந்து ஒரே நாளில் செஞ்சிருவாங்க என்று ஆசிரியர் கூறுகிறார். எனவே நாம் வந்து செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும். பாயிண்ட் நம்பர் 3, செல்வம் உங்கள் எதிரி அல்ல நண்பன் அப்படின்னு வச்சுங்க. உங்கள் செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிரி அல்ல நண்பன் அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ள அடிக்கடி கூறிக்கொள்ளுங்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். செல்வம் எனது நண்பன், செல்வம் எனது நண்பன் இப்படின்ட்டு கூறிக்கொள்ளும் பொழுது உங்களுடைய உள் மனசில் அது பதிஞ்சிடும். கடைசியில் செல்வம் வந்து உங்கள் நண்பன் ஆகிவிடுவார். நீங்கள் உடனே செல்வந்தராகக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு தெரிந்துவிடும். நீங்கள் அதை செயல்படுத்தும் பொழுது நீங்கள் செல்வந்தராக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே ஏளனம் செய்வாங்க, ஏன் பணம் பணம் நான் அலையிறேன் அப்படின்னு. அப்படி அலையிறேன்னு சொன்னாலும் அதுக்கு நம்ம வாயை மூடிட்டு நம்ம திட்டங்களெல்லாம் வெளியே சொல்லாமல் நாம் பாட்டுக்கு செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய ஒரு கஷ்டம் வர சூழ்நிலையில் இந்த மாதிரி உங்களை ஏளனம் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா உதவ மாட்டாங்க. நம்மளுக்கு அந்த பணம் தான் வந்து உதவி செய்யும். உதாரணமாக ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு 20 லட்சம் 30 லட்சம் உங்களுக்கு இருந்தால் தான் உங்களை குணப்படுத்த முடியும் அப்படிங்கும்போது அந்த ஏளனம் செஞ்சவங்க வந்து பணம் கொடுக்க போகிறதில்ல. நாம் வந்து ஒரு செல்வத்தை சேர்த்து வச்சுருந்தா தான் நாம் நம்மளுடைய உயிரையே மீட்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அதனால் அதே சமயத்தில் நீங்கள் வந்து செல்வம் எப்படி உங்கள் நண்பன்கிற மாதிரி கூறிக்கொள்கிறீர்களோ அதே போல் உங்களுடைய திட்டங்களையும் கூறிக்கொள்ளுங்கள். 2030க்குள் நான் ஒரு கோடீஸ்வரனாவேன் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை அப்படியே உள்மனசை சொல்லிங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ, இது ஒரு உதாரணம் தான், எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ தொகையை நீங்கள் வந்து குறிப்பிட்டு உள்மனசில் பதிவு வச்சுக்க அப்படின்ட்டு ஆசிரியர் கூறுகிறார். பாயிண்ட் நம்பர் 4, பணம் பணத்தை பிரசவிக்கிறது. அதாவது ஒரு பிரசவம் நம்ம பார்த்தோம்னா குழந்தை தான் உண்டாகும். அந்த மாதிரி தான் செல்வம் வந்து செல்வத்தை தான் பிரசவ வழியில் அது ஈன்று எடுக்கிறது. பணம் வந்து பணத்தை தான் ஈன்று எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி பொருள்படுற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
பணக்காரர்களெல்லாம் மேலும் எப்படி பணக்காரர் ஆகுறாங்கன்னா இந்த மெத்தடு தான். செல்வம் வந்து அது குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது, அதாவது குழந்தைகளாக அது வளர்த்துக்கிட்டே இருக்குது, குழந்தைகளாக நிறைய குழந்தைகளை அது பெற்றெடுத்து கொண்டே இருக்கிறது. அதன் மூலம் வந்து அவங்க பணக்காரர்கள் வந்து பணக்காரர்கள் ஆகிறார்கள். நம்ம ஏழைங்களாம் பார்த்தீங்கன்னா, நாம் ஏழையாக பிறந்திருக்கிற நான் வந்து பணக்காரன் ஆக முடியாது, இருக்கிறதே போதும், ஏதாவது ஒரு சாக்கை சொல்லிட்டு நாம் ஒரு மடத்தனமான சாக்குகளை சொல்கிறோம். அந்த மடத்தனமான எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறியுங்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். உழையுங்கள், பல வழிகளில் சம்பாதிங்க, செலவை வந்து குறையுங்க, சேமிப்பை முதலீடாக செய்யுங்க. அந்த முதலீடு செய்த வருமானத்தில் வர்றதையும் மறுபடியும் முதலீடு செய்யுங்க. அதை பாருங்க, பக்கத்தில் போட்டிருக்கேன், எப்படி முதலீடு செய்கிறது, எந்தெந்த வயசுல எவ்வளோ முதலீடு செய்வது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு முதலீடு செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் செல்வந்தர் ஆகிவிடுவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்து வேணாம். அதே மாதிரி உங்கள் திட்டங்களை வந்து கொஞ்சம் ரகசியமாக வச்சுருங்க. அதுதான் ஆசிரியர் வலியுறுத்தி கூறுகிறார். பாயிண்ட் நம்பர் 5, சும்மா இருக்க வேண்டாம். இதுதான் டைட்டிலு. கொஞ்சம் பணம் சம்பாதித்து விட்டால் போதும், நாம் வந்து சும்மா இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் நம்மளை 90% அப்படி தான் இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம் பாட்டு உழைச்சி கொண்டே இருக்க வேணும். மகாநதி எப்படி சென்று கொண்டே இருக்கிறதோ அதே போல் நாம் உழைத்து கொண்டே இருக்கும் பொழுது தான் மகாநதி எவ்வளோ அழகாக இருக்குதோ அது மாதிரி நாமளும் அழகாக இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மேலும் வந்து ஏழைகள் வந்து சகதியிலேருந்து எழுந்துவிட்டு திருப்பியும் அந்த சகதியிலே உளுந்துடுறாங்க. ஏன்னா ஒரு உழைச்சி ஒரு அமௌண்ட் வந்தோடனே போதும்னு நினச்சிட்டு அவங்க ஹாயாக இருக்க பார்த்துறாங்க, ஜாலியாக இருக்க பார்த்துறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம் மீண்டும் மீண்டும் உழைக்கும் பொழுது ஒரு 8 to 12 மணி நேரம், நாம் 15 மணி நேரம் இப்படி உழைக்கும் போது நம்ம உழைச்சி களைச்சி போய் வீட்டுக்கு வருவோம். சாப்பிட்டு தூங்கினா நிம்மதியான தூக்கம் வரும், நமக்கு செல்வமும் சேர்ந்து விடும் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். எனவே அதன்படி செயல்படுங்கள். பாயிண்ட் நம்பர் 6, விரைவில் நீங்கள் பணக்காரராகலாம் என்று யாராவது கூறினால் கண்டிப்பாக நம்பாதீர்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். இப்போ Google இல் சர்ச் பண்ணாலும் சரி, எந்த மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, சீக்கிரம் பணக்காரங்களா சீக்கிரம் பணக்காரங்களா அப்படிங்கிற விளம்பரம் தான் வரும். அதே மாதிரி அந்த மாதிரி வழிகளில் நீங்கள் போக வேணாம். உதாரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் சூதாடினா ட்ரேடு பண்ணால் சீக்கிரம் சம்பாரிச்சிடலாம், ட்ரேட் பண்ணுறது ஈஸியான வேலை, F&O, call option, put option, இப்படி நிறைய வழிமுறையெல்லாம் நீங்கள் சீக்கிரம் செல்வந்தர் ஆகிவிடலாம் என்று புரோக்கர் கூறுறாங்க. அதே மாதிரி சோசியல் மீடியாவில் வருது. இதெல்லாம் இந்த மாதிரி கருத்துக்களை எப்பயுமே நம்ப வேணாம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தும். அதனால் சீக்கிரம் பணக்காரர்கள் ஆகலாம் என்று யாராவது கூறினால் கண்டிப்பாக நம்பாதீர்கள், அதை செயல்படுத்தாதீர்கள்.
எங்கள் பக்கத்து ஊர்லேயே ஒரு உதாரணமாக ஒருத்தரை சொல்லலாம். அவர் வந்து பஞ்சர் ஒட்டி தொழில் பண்ணிட்டு இருந்தார். ஓரளவுக்கு வருமானம் இருக்குது. அவர் பாட்டு நிம்மதியாக காலத்தை கழிச்சிட்டு இருந்தார். ஒரு நாள் ஒருத்தர் வந்து அதிக ஆசை காட்டி, நீங்கள் வந்து சீக்கிரம் பணக்காரர் ஆயிடலாம், ஒரு 50,000 கொண்டுட்டு வாங்க, அதை 1 லட்சமாக ஆக்கி கொடுக்குறேன், நீங்கள் 50,000 கொண்டு வந்தோடனே அதை 1 லட்சமாக நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஆசை காட்டி அவர் ஒரு 50,000 ரெடி பண்ணிவிட்டு அவர் சொல்கிற இடத்துக்கு போனார். போனவுடனே இவங்க அந்த 50,000 பணத்தை வாங்கினோடனே ஒரு செயற்கையான முறையில் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் விசில் வர மாதிரியும் போலீஸ் நிறையா பேர் வர மாதிரியும் அப்படி ஒரு செயற்கையான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணாங்க. இவர் பணம் எடுத்துகிட்டு போனவர் பயந்துட்டு ஒரு மரத்து மேலே ஏறி தஞ்சம் பூந்துட்டார். கடைசியில் பார்த்தா விடிய விடிய அந்த மரத்துலேயே தான் இருந்திருக்காரு. இவங்க பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டாங்க. இது உண்மையான நடந்த நிகழ்ச்சி. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் உங்கள் சுற்று வட்டாரத்தில் நடந்திருக்கும். அதை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இது மாதிரி சீக்கிரம் பணக்காரர்கள் யாராவது சொன்னாங்கன்னா உடனே நம்பாதீர்கள், அவங்க பக்கமே போகாதீங்க அப்படிங்கிறது தான் ஆசிரியர் கருத்தும். அதுதான் என்னுடைய கருத்தும். இந்த மாதிரி ஒரு 6 வழிகளையும் பயன்படுத்துங்க, சீக்கிரம் செல்வந்தர் ஆகிவிடுவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்து வேணாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.